இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ யாரெல்லாம் ஆப்ஷன் ட்ரேடிங் இன்ன வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை மட்டுமே பார்த்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம தமிழ் ஸ்டாக் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது வழக்கம் போல் ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்கெட் இருக்க தான் போகுது, டவுட்டே வேண்டாம். பட் இன்றைக்கி வந்து நம்மளுமே இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இந்த முடிஞ்சு போன மார்க்கெட்லாம் பேசுவாங்கல்ல, ஆனால் நம்ம ப்ரீசார்ட் கொடுத்து பேசுவோம், நிறைய பேர் போஸ்ட்மார்ட்டம் மட்டுமே பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அது இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் கிளாஸஸ், அதாவது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் ஆர் சண்டே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், SmartMoneyConcept with Fibonacci காம்போன்னு சொல்லிட்டு இல்லையா? நான் எல்லாத்தையுமே சொல்ல விரும்புகிற கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெக்னிக்கல்னாலும் சரி, இல்லை நிறைய பேர் ஓன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் எது நீங்கள் போனாலுமே மேக்ஸ் பேஸ்டு போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குங்க. நீங்கள் எந்த விதமான கான்செப்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே பிஹைண்ட் the rule யாருன்னா மேக்ஸாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த கான்செப்ட்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து மேனிப்புலேட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அதனால் மேக்ஸ் பேஸ்டில் போயிருங்க. ஸோ இந்த ஃபிபனாச்சி, ஹார்மோனிக், எலியாட் வேவ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபிபனாச்சி சீரியஸே மேக்ஸ்லேருந்து தான் வந்திருக்கு, ஓகேங்களா? அதனால் இதெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா டெக்னிக்கலாக ஆப்ஷன் ட்ரேடிங்னாலும் சரி, இல்லை ஸ்விங் ட்ரேடிங்னாலும் சரி, கண்டிப்பாக உங்களை யாராலும் சக்ஸஸ் பண்ணுறதை தடுக்கவே முடியாது. அதனால் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுங்கள். நிறையா பிகினர் வந்து எங்கே படிக்க, யார்கிட்ட படிக்க தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன். ரெண்டாவது வந்து நம்ம வந்து நவம்பர் ஃபஸ்ட் வீக் வந்து அடுத்த மென்டர்ஷிப் எடுக்க போகிறோம் ஹெச்எல்சிக்கு. இப்போ இந்த மென்டர்ஷிப் போடுற எல்லாருமே கால் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஷேர் மார்க்கெட்லேயே வந்து 6 மாதம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குலாம் வரீங்க, அப்படிலாம் வரவே வேண்டாம். நான் ஷேர் மார்க்கெட்னா எடுத்தன ஆப்ஷன் ட்ரேடிங் கிடையாது. ஷேர் மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஷேர் மார்க்கெட் முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டு, கரெக்டுங்களா, ETF, அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட், அது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் positional trading, swing trading, equity intraday trading, hedging, அதுக்கப்புறம் தான் ஆப்ஷன் பையிங்கு. இவ்வளோ விஷயத்தை கடந்து தான் நீங்கள் வரணும். ஆப்ஷன் பையிங்கில் நிறையா ப்ராஃபிட் பண்ணிட்டீங்க, என்ன பண்ணனே தெரிலனா ஸ்டாக் ஆப்ஷன் போகணும். கடைசி கட்டம் தான் ஸ்டாக் ஆப்ஷன், ஹைலி ரிஸ்க்கு, ஓகேங்களா? இதான் ரூலு, இப்படி தான் வரணும். நீங்கள் மேப் போட்டு யூடியூப்பில் யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. எல்லாம் அந்த முடிஞ்சு போன மார்க்கெட்டில் நிஃப்டியோட சார்ட் எடுத்து ஆப்ஷன் ட்ரேடிங்கே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஈவன் நான் டெக்னிக்கல் நாலேஜ் கூட பெருசாக சொல்ல மாட்டாங்க, இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ப்ரீ சார்ட்டில் நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா? யாரெல்லாம் அந்த ப்ரீ சார்ட் வீடியோ பார்த்துருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து அது புரிஞ்சிருக்கும். புரியாதவங்களுக்கு, பார்க்காதவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ அந்த ப்ரீ சார்ட் வீடியோ அனலிசிஸை கொடுக்குறோம். அது பார்த்துட்டு வந்தீங்கன்னா போஸ்ட் மார்க் அனலிசிஸ் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா இந்த போஸ்ட் மார்க் அனலிசிஸில் நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Good morning all silver and gold members. So இன்றைக்கி நிஃப்டியோட ப்ராபபிலிட்டிஸ் பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷன் அப்படிங்கிறது 5 மினிட்ஸில் ஸ்டில் மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஸ் அப்படிங்கிற ஃபார்மேஷன்லாம் இருக்குது, டவுட்டே வேண்டாம். ஹையர் ஹையரில் ஃபார்மேஷனில் ஃபஸ்ட் டைம் லோ பிரேக் அவுட்னால தான் நேற்று வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் அமைஞ்சது. இப்போ இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும், என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த first time low break out இருக்குது பார்த்தீங்களா? இந்த லோ பிரேக் அவுட்டோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருந்து மார்க்கெட் மேபி திரும்ப கீழே வரதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மார்க்கெட்டில் கால் ஆப்ஷனோடைய ப்ராபபிலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கலாம், இல்லை புட் ஆப்ஷனுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கலாம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டோடைய க்ளோஸ் அப்படிங்கிறது 25,227, நியரஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிறது 200 தான். ஓகேங்களா? அப்போது இந்த ஒரு ரேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, 25,227, 25,200, 25,195. இந்த லெவல்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி ஸ்ட்ராங்கான லெவல்ஸாக இருக்குது. இதுக்கு மேலே மார்க்கெட் இன்றைக்கி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காலோட ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இன்கேஸ் இதுக்கு கீழே மார்க்கெட் இருந்துச்சுன்னா அது புட்டோட ப்ராஃபிட் புக்கிங்காகவும் மாறும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரிங் கூட ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ஹைக்கு லோக்கு பிட்வீனில் தான் ஓப்பன் எப்படி ஆக போகுது. இந்த ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு லோக்கு பிட்வீன் ஓப்பன் அப்படிங்கிறது ப்ரீவியஸோட ஸ்விங் ஹைக்கு லோக்கு பிட்வீன் ஓப்பன் அப்படி ஆச்சுன்னா மேஜர் லிக்விடிட்டி அப்படிங்கிறது இருக்காது. மேஜர் லிக்விடினா என்ன? ஒரு ஸ்விங் மார்க் பண்ணும்போது அந்த ஸ்விங் ஹைலையும் லோலையும் இருக்கக்கூடியதான் major liquidity, major selling and buying orders. அதே போல் ஒரு ப்ரீவியஸோட டேக்கு ஹைக்கு லோக்கு பிட்வீனில் ஓப்பன் ஆனாலும் டே ஹையில் இருக்கக்கூடிய செல்லிங் ஆர்டர்ஸும் டே லோவில் இருக்கக்கூடிய பையிங் ஆர்டர்ஸும் மார்க்கெட் பெருசாக டேக் ஓவர் பண்ணாது. அப்போ இதை மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்துச்சுன்னா மார்க்கெட் மொமெண்டம் அப்படிங்கிறது தவிர்க்கப்படலாம், ரிஜெக்ட். ஓகேங்களா? நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த லோ கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் அந்த மொமெண்டமே கொடுக்கறதுக்கான காரணமாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த ப்ரீவியஸ் டேவோட ஹை அண்ட் லோ, ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ஹை அண்ட் லோ அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் மார்க்கெட்டில் எப்பவுமே. ஓகேங்களா? அப்போ நான் ப்ராபபிலிட்டி சொல்லிட்டேன், மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஃபர்தராக மேலே போகணும் அப்படின்னா ட்ரெண்டு புல்லிஷாக பையிங் ஆர்டர் ஆல்ரெடி எடுத்தாச்சு. அப்போ என்ன பண்ணலாம், இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்கும்போது காலோடைய ப்ராஃபிட் புக்கிங் இன்றைக்கி நடக்கலாம். இன்கேஸ் இந்த பிரேக் அவுட்டுக்கு டிஸ்கவுண்ட் பிளேஸ்லேருந்து மார்க்கெட் இதுக்கு கீழே வந்துட்டான்னா புட்டோட ப்ராஃபிட் புக்கிங் நடக்கலாம். லாஜிக்கும் சொல்லிட்டேன், ஏன் மேலே கீழே போகணும் அப்படிங்கிறதும் சொல்லியாச்சு. இப்போது இது போகுமா போகாதா அப்படிங்கிறது நம்மளுக்கு வெறும் ஸ்பாட் வச்சு ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸ் வச்சு நீங்கள் எஸ்எம்சிலாம் பண்ணிங்கன்னா சூப்பராக பண்ணலாம். பட் இருந்தாலும் பிகினருக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஒரு call option put option strike வச்சு செக் பண்ணுறோம். இது வந்து ப்ராபபிலிட்டிஸ் தான். இங்கே வின்னிங் ரேஷியோ சக்ஸஸ் அப்படிங்கிற யாருமே 100 சொல்ல முடியாது. ஓகேவா?
ஸோ அப்படி பார்க்கும்போது மார்க்கெட் மேலே தான் போக போகிறாங்க அப்படிங்கிற கண்டிஷன் மாறிடுச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்க்கு கீழே 25,200 புட்டோட ப்ரீமியம் வரணும். அவனோட ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் செல்லர்ஸோடைய நியூ என்ட்ரி பாயிண்ட்டுக்கும் ஓடிஎம் செல்லர்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட்டுக்கும் பிலோ அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா இந்த ஓடிஎம் செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் அவனோட ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக மாறும். அப்போ அவன் ப்ராஃபிட் புக் பண்ணால் மினிமம் 36 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பருக்கு அப்பர் சைடில் இருக்கணும். மினிமம் 2 ஸ்கொயர் நம்பர் அப்படிங்கிறது போகிறதுக்கான வாய்ப்பாக மாறும். ஓகேங்களா? இதான் லாஜிக். இப்படி தான் ட்ராவல் அப்படிங்கிறது நடக்கும். அப்போ இந்த 64 அபோவ் மார்க்கெட் நிற்கும் போது கால் வந்து பேனிக்காக மாறும். அப்போ மார்க்கெட் வந்து மேலே போக போகுதுங்கிற கண்டிஷன் வரும்போது புட்டு வந்து கீழே வரணும், ப்ரீவியஸோட க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் பிலோ. அந்த டயத்தை வந்து கால் செல்லர்ஸ் தான் அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங் யூஸ் பண்ணிக்கணும். 36 to 64. Once profit booking நடந்ததுக்கப்புறம் 63 above market 64 above square நம்பருக்குலாம் மேலே நின்றுச்சு சஸ்டன் பண்ணுச்சு அப்படின்னா சஸ்டன் வேர்டு நான் வீடியோ பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஸோ கண்டிப்பாக அடுத்து 8100ங்கிற அடுத்த 2 ஸ்கொயர் நம்பர் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இதான் லாஜிக். இப்படி தான் பார்க்கணும் மார்க்கெட் அந்த இடத்துல நம்ம. இன்கேஸ் மார்க்கெட் 25,200 below trade ஆக போகுது அப்படின்னா கால் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே ஸ்ட்ராங் ஆகணும். இந்த மாதிரி கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஓடிஎம் புட் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணணும். அவங்க செல் பண்ண கான்ட்ராக்ட்லாம் திரும்ப வாங்கிக்கணும். அப்போ அதுக்கு வந்து 25ங்கிற ஸ்கொயர் நம்பர் அபோவ் இருக்கும்போது 36, 49ங்கிற 2 ஸ்கொயர் நம்பர் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இதுவும் அதே கண்டிஷன் தான். இந்த sniper travel to close travel to sniper தான் நம்மளுக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. இங்கே வந்து ஸ்னைப்பர் பிரேக் தான் இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ஓகேங்களா? இதெல்லாமே ஜஸ்ட் பிளைண்டாக போய் பை செல் பண்ணாமல் இதோட லாஜிக்கில் என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்லது. எப்போவுமே ஒரு ட்ரேடர் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 50 மினிட்ஸ் வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. ப்ரோ ஃபஸ்ட்டு 50 மினிட்ஸ் 50-60 பாயிண்ட் பிரீமியம் மூவ் ஆயிடுச்சு ப்ரோ, விட்டுட்டு போங்க, அது தேவையில்லை நம்மளுக்கு. கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் தான் நம்மளுக்கு வேணும். அப்போ ஆஃப்டர் 50 மினிட்ஸ் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பொறுமையாக பார்த்துன்றதுலே போதுமானது. எப்படியும் 2 ட்ரேட் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. 9:30லேருந்து 11 o'clock ஒரு ட்ரேடும், 12:30 to 3:30 ஒரு 3:30லாம் வேணாம், நம்மளுக்கு 2 o'clock போதுமானது. இந்த 2 ட்ரேடிங் டைம் மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதுமானது. சம்டைம்ஸ் ரேர் டைம் 11 to 12 வந்து ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஓகேவா? பட் கன்சிஸ்டண்டாக இந்த 2 டைம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ட்ரேட் மினிமைஸ் ஆகும். ட்ரேடு மினிமைஸ் ஆனாலே பிக் லாசஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டு நம்மளுக்கு கொடுக்காது. அப்போ கண்டிப்பாக மந்த் எண்டுங்கிறது ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக தான் இருப்போம். முதல் 15 நிமிஷம் no trade, 9:30 to 11 first trade, after 12 to 2:30 second trade. 11 to 12 அப்படிங்கிறது சம்டைம்ஸ் ட்ரேட் கிடைக்க தான் செய்யும், பிக் மூவ் நடக்க தான் செய்யும். பட் நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இதை கன்சிஸ்டண்டாக ஒரு 60 நாள் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடுக்கும் ஆகுமா ஆகாதா?
ட்ரேடில் இருக்கலாமா இல்லை துபாய்க்கு துபாய் போயிடலாமாங்கிற மாதிரி இந்த கண்டிஷன் உங்களுக்கு சொல்லிடும். நீங்கள் சைக்காலஜியில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்கிறது இது உங்களுக்கு ஷுயராக சொல்லிடும். ஓகேவா? ஸோ இதான் அடுத்த சைக்காலஜிக்கல் கிளாஸஸ் எல்லாம் நம்ம போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Thank you. Okay, so கண்டிப்பாக எல்லாமே இந்த ப்ரீசார்ட் அனாலிசிஸ் அப்படிங்கிறத பார்த்து வந்திருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொன்னதுபடி பார்க்கும்போது இதான கண்டிஷன் சொல்லியிருக்கோம் நம்ம, கரெக்டுங்களா? அப்போது இந்த ரேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு மேலே இருந்தால் காலோடைய ப்ராஃபிட் புக்கிங் நடக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். கரெக்டாக? அப்போ என்ன சொல்கிறோம், புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது இன்றைக்கி ஸ்னைப்பர் க்ளோஸ் பிலோ வந்துட்டாங்க. அப்போ கால் எங்கே போயிருக்கணும், குறைஞ்சது 60க்கு மேலே போயிருக்கணும். போகணுன்னா இல்லை. அப்போ என்னங்க ஆகும், மோர் நம்பர் ஆஃப் பையர்ஸ் வந்து பை பண்ணுறதுக்கு ரெடி ஆகலை இந்த இடத்துல. அப்போ என்ன ஆகும், திரும்ப செல்லிங் தானே நடக்கும். அப்போ இங்கே என்ன பண்ணுவோம், நம்ம ஏபிசி பேட்டர்ன் ட்ரேட் பண்ணுவோம். கரெக்டுங்களா? ஸோ நான் சொல்கிறது காலையில் ஃபஸ்ட்டு 9:30லேருந்து 11 o'clock trade முடிங்க. 11 to 12 வந்து மார்க்கெட் சம்டைம்ஸ் மூமெண்டம் ஆகும். பட் பிகினர் உள்ளே போக வேண்டாங்கிறத நம்மளோட கருத்து. அப்போது நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா திரும்ப 36 பிலோ போகிறான் பார்த்தீங்களா. அங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன பண்ணிட்டான்னா இங்கே மூமெண்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டான். திரும்ப ஸ்னைப்பருக்குள்ளே வரானா, அழகாக இப்படி வந்தால் ஒரே ஒரு ரிவர்ஸில் கேண்டில் இங்கேருந்து தூக்கியாச்சு மார்க்கெட்டை. இதான் நம்மளுக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப அதே ஸ்னைப்பரில் உங்களுக்கு அழகான ஒரு ஏபிசி, பெரிய ஏபிசியே போட்டு மார்க்கெட்டே இன்றைக்கி சம்பவம் நடந்திருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வேறு லெவல் கண்டிஷன் நம்மளுக்கு மார்க்கெட்டில். அப்போ ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து நம்ம சொன்ன எக்ஸ்பெக்டேஷன் படி பார்க்கும்போது கால் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, டைரெக்டாக புட்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இந்த பிளேசஸ் புட்டில். இங்கேருந்து வரதும் ஒரு ட்ரேடு தான், இது கீழே வரும்போது அடுத்த ட்ரேடு நமக்கு கிடச்சிருக்கு. கரெக்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம், 12 o'clock வரைக்கும் மார்க்கெட் ட்ரேடே பண்ண வேண்டாம் ப்ரோ சொல்லியாச்சு எல்லாத்தையுமே. ஸோ 12, 12:30க்கு ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணிக்கு மேலே திரும்ப பாருங்கள், இவன் க்ளோஸ் பிலோ இருக்கும்போது ஆப்போனண்ட் என்ன பண்ணுறான், நம்ம காலைல அதே சொன்ன கண்டிஷன் என்ன சொல்லியிருந்தோம், 12 மணிக்கு மேலே எடுக்க சொல்லியிருக்கோமா, 25ங்கிற ஸ்கொயர் நம்பர்லேருந்து 36, 49, ஈவன் 64 கொஞ்சம் கம்மியாக கூட போயிட்டு வந்துட்டான். டார்கெட் முடிஞ்சா? அப்போது இவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் இங்கே ஏன் நிற்க முடியல அப்படின்னா அதே தான், ஸ்னைப்பர் பிலோ வந்தாச்சு மார்க்கெட் கிட்டத்தட்ட இல்லையா? செகண்ட் ஹாஃபில் ஸ்னைப்பர் பிலோ தான் இருக்கான். அப்போ ஸ்னைப்பர் பிலோ இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், இது செகண்ட் ஹாஃப் தான். அப்போ ஸ்னைப்பர் அப்போலே போதுமானது மோடம் கொடுத்தாச்சு மார்க்கெட்டில், சிம்பிளாக முடிஞ்சு பாருங்கள். அப்போ அதுக்கப்புறம் ஏங்க இவ்வளோ பெரிய ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா, எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய அதே வார்த்தை தான், யார் ஒருத்தன் ஸ்னைப்பர் பிலோ போகிறானோ அப்போது அவன்கிட்ட என்ன பண்ணுவாங்க, புட் ஆப்ஷன்னா புட் ஆப்ஷன் ப்ரீமியம் கீழே போச்சுன்னா மார்க்கெட் மேலே போகும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம அடுத்த ஒரு 100 பாயிண்ட் ப்ளஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ கால் ஆப்ஷன் ப்ரீமியம் கீழே போனால் மார்க்கெட் கீழே போகும். அப்போ 100 பாயிண்ட் மைனஸ் பண்ணி ஸ்னைப்பர் கான்செப்டில் பார்ப்போம். கரெக்டுங்களா?
அப்போ இங்கே நம்மளுக்கு இருக்கக்கூடியது வந்து 25,100ங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். கரெக்டுங்களா? இப்போ 25,100 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். தெரியுதுங்களா என்ன நடந்திருக்கு இந்த இடத்துல? ஃபஸ்ட்டு பிரேக் டவுன் மட்டும் நேராக வந்தாச்சு, இப்படி புல் பேக் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுறான்னா மேலே ஏற ஆரம்பிச்சிட்டான் லாஜிக்கலி. கரெக்டுங்களா? நீங்கள் மார்க்கெட்டோட ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்து எடுக்கலாம். இப்போ எங்கே இருக்குது? 25,050 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ 25,050லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷியர் ஷார்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். பட் நம்ம 50 பாயிண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்க்க மாட்டோம். பட் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி உங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ இதான் நீங்கள் வந்து ஒரு 0 டிகிரி மாதிரி சினாரியோலாம் மாறி இருக்கும் மார்க்கெட்டில். ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேஸில் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி. நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சிங்கிள் ட்ரேடு பெர் டே போதுமானது கேபிட்டலை சேவ் பண்ணுறதுக்கு. டெய்லி போய் உட்காந்துக்கிட்டு 10-15 ட்ரேட் பண்ணலாம் பண்ணிங்கன்னா வழக்கமாக சொல்லக்கூடியதான், பென்சில் கூட வாங்க முடியாது. ஓகேங்களா? அப்போ என்ன அர்த்தம் அந்த இடத்துக்கு ட்ரேடுங்கிறது ஒன்று இதை பிடிச்சிருக்கலாம், இல்லைனா இந்த ஏபிசி தான் நமக்கான ட்ரேடே இன்றைக்கான ஸ்னைப்பர் கான்செப்டில். ஓகேவா? அதுக்கப்புறம் ட்ரேடே அவாய்ட் பண்ணலாம். 2 ஸ்கொயர் நம்பர் போதுமானது. ஒரு நாளைக்கு 30 பாயிண்ட் 10 நாள் மாதத்துக்கு. ஓகேங்களா? சரி, இப்போது கொஞ்சம் நம்ம டெக்னிக்கலாக போகும். ஸோ என்ன மாதிரி டெக்னிக்கல் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேஸ்டு எதுனாலும் யூஸ் ஆகும் சொல்லியாச்சு. ப்ரீ சார்ட்டில் காலில் என்ன சொல்லியிருந்தோம்? First time low break down ஆயிருக்கான். In case market ஏதாவது ரீட்ரேஸ்மெண்ட்டில் ரிவர்ஸில் ஆச்சுன்னா கண்டிப்பாக கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சண்டேலேயே நம்ம சொல்லியிருந்தோம் 0.5க்கு 2%, 0.608க்கு 1.698, 0.786க்கு 1.27 அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? 0.886க்கு 1.13 ஆல்சோ 1.27 போகும். இதை நம்ம பேசியிருக்கோம் லாஸ்ட்டாக. அப்போது இன்றைக்கான மார்க்கெட் ரிவர்சல் பாயிண்ட் எங்கேன்னு பாருங்கள். இந்த இருக்குது 0.886 0.786 காம்போ மீட் ஆயிருக்கு. அப்போ எவ்வளோ தூரம் போகும்? சிம்பிளாக அதே இதை எடுத்து இந்த லோ டு ஹை போடுங்க. 0.13 0.272ங்கிறது ஃபஸ்ட் டார்கெட்டு. இது வந்து நீங்கள் இது போட உங்களுக்கு ஈஸியாக இல்லைன்னா இந்த ட்ரெண்டு பேஸ்டு எடுத்து first point, second point, then third point போட்டிங்கன்னா கரெக்டாக டார்கெட் அடிச்சிருக்கும். தெரியுதுங்களா? எங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் இருக்குன்னு தெரியுதா? ஸோ யாரெல்லாம் அந்த சண்டே மார்க்கெட் வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது. புரியலனா போயிட்டு அந்த வீடியோ பார்த்து வருங்க. கிரிப்டோ கரன்சிக்கு ப்ரீவியஸ் வீடியோ ஒன்று போட்டிருப்போம், போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இது மட்டும் தான் அதுக்கான ரிவர்சல் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. ஸோ இதை நான் அப்படியே 50 மினிட்ஸ்க்கு மாற்றுறேங்க. இந்த 50 மினிட்ஸ்க்கு மாற்றுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டாக கிடைச்ச high low lower low formation, first time high break out 50 மினிட்ஸில், கரெக்டுங்களா? அதுக்கான ஆர்டர் பிளாக்கு இந்த இண்டிசன் கேண்டில்.
எந்த அளவுக்கு மார்க்கெட் அதை ரியாக்ட் பண்ணியிருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். புரியுதுங்களா லாஜிக்கு? இல்லை நீங்கள் 5 மினிட்ஸ் தான் நான் ஸ்ட்ரக்சர் மார்க் பண்ணுறேன், 5 மினிட்ஸ் தான் பார்ப்பேன் அப்படின்னாலுமே high, low, lower low, lower high formation. First time இந்த இடத்துல ஹை பிரேக் அவுட் ஆயிருக்கு, ஹை லோ ஃபார்மேஷன் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்குது. கரெக்டுங்களா? இப்போது இந்த பிளேஸை ஜூம் பண்ணிவிட்டு ஆர்டர் பிளாக் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இதுதான் நம்மளுக்கான ஆர்டர் பிளாக் கேண்டில். தெரியுதுங்களா? இந்த கேண்டில் மட்டும் தான் ஆர்டர் பிளாக். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கே டாப் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். லாஜிக் புரியுதுங்களா? எப்படி நடந்திருக்குன்னு தெரியுதா மார்க்கெட்டில் சினாரியோ? ஸோ அதனால் ஏதாவது ஒரு டெக்னிக்கல்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கணும். அது ஸ்மார்ட் மணி கான்செப்டாக இருந்தாலும் ஓகே தான், ஹார்மோனிக்காக இருந்தாலும் ஓகே தான். எலியாட்டிவ்ங்கிறது மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசிஸ் பண்ணணும், அது பண்ண தெரியல வேஸ்ட் ஆயிரும். அதனால் இந்த ரெண்டுங்கிறது சிம்பிளாக இருக்கும் ஒரு டெக்னிக்கல் அனலைசருக்கு. அப்போ ஹார்மோனிக்கில் எப்படி ப்ரிப்பரேஷன் கேட்கலாம் யாராவது, அதுவுமே சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ இந்த ஹார்மோனிக் படி பார்க்கும்போது ஸ்விங் தான் நம்மளுக்கு மெயின். ஓகேவா? ஸோ இதுதான் ஒரு proper first swing, second, third, fourth. மொத்தத்தில் எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் இருக்குது. அப்போ இது வந்து 5 பாயிண்ட் பேட்டர்ன் சொல்லுவோம் நம்ம. அப்போ அதே ஹார்மோனிக் எடுத்துகிட்டு low point, high point, mid point இப்படி போட்டு இப்படி போட்டிங்கன்னா 1.27 வரும். இந்த எக்ஸ் ஏக்கு வேல்யூ போட்டிங்கன்னா 1.27ங்கிறது கரெக்டாக மார்க் என்ன பண்ணி பண்ணால் டேப் ஆயிருப்பான். ஓகேவா? ஸோ இதோட ஃபஸ்ட் லெவல் ஆஃப் ரிட்ரேஸ்மெண்ட்ங்கிறது நமக்கு காலைல சொன்ன மாதிரி 1.13, 1.272 எக்ஸாக்ட் அடிச்சிருக்கோம். ஸ்லைட்டானா டார்கெட் எப்படி கூட வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹைட்டு லோ ஃபிபனாச்சி போட்டிங்கன்னா கரெக்டாக என்ன ஆகும், 0.5 டார்கெட்டு 0.886 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கும் அஸ் பர் ஹார்மோனிக் பேட்டர்ன். ஓகேங்களா? ஸோ இதனால் ஏதாவது ஒரு மெத்தடில் ஸ்ட்ராங் ஆகிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். ப்ரோ அப்போ நீங்கள் எது ப்ரோ ஃபாலோ பண்ணுவீங்க? ஏன்னா நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஹெச்எல்சி தாங்க. ஓகேங்களா? NiftyOptionTrading பொறுத்த வரைக்கும் ஹெச்எல்சியும் ஸ்னைப்பரும் நம்மளோட இரு கண்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு. அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதெல்லாம் ஜஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மார்க்கெட் முன்னாடி ஜஸ்ட் இதெல்லாம் எங்கெங்கே இருக்குங்கிறத ஒரு செக் பண்ணி வச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம பெருசாக அதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சாலுமே ஏதாவது ஒன்று தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதில் ப்ராஃபிட் வந்தாலும் ஏற்றுக்கிடணும், ஸ்டாப் லாஸ் இடத்துல ஏற்றுக்கிடணும். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது லைவ் மார்க்கெட்டில். ஓகேங்களா? சரி, இப்போ இன்னொரு ஒரு விஷயம். ஸோ நம்ம ஒரு செட்டப் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா எத்திரியமில். இது எப்படி போட்டிருக்கோங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இது லாஸ்ட்டாக வந்து high low break down, then lower low lower high formation மாறிடுச்சு மார்க்கெட்டில். ஒரு ஜோன் போட்டிருக்கேன்னா 4158 ஜோன் போட்டிருக்கேன்னா, இப்போது அந்த எத்திரியம் சார்ட் போவோம். டே சார்ட் எடுத்துக்கிட்டாச்சு. ஜோன் தெரியுதுங்களா மார்க்கெட்டில் எந்த இடத்துல நம்ம ஜோன் போட்டிருக்குன்னு தெரியுதா? அதே ஸ்ட்ரக்சர் தானே. இந்த லோ டு ஹை ஃபிபனாச்சி போட்டு பார்க்கலாமா? 0.6 டேப் ஆயிருக்கா?
ஜஸ்ட் டேப் ஆகிட்டு சின்ன ரிவர்சல் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரிவர்சலுக்கு நமக்கு என்ன ஆச்சு, 265 மட்டும் ஆயிடுச்சு. ஒர்க் ஆயிருக்கா? சேம் ட்ரெண்டு இது எஸ்எம்சி ஃபிபனாச்சி தானே. அதனால் நான் திரும்ப திரும்ப உங்கள் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, trend based option trading technical analysis போயிருங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கான காரணம் அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ட்ரெண்டு பேஸ்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் சேஃபர் சைடு நிற்பீங்க மார்க்கெட்டில். தெரியுதா? 1.414 எப்படி அடிச்சிருக்குன்னு. அதனால் ட்ரெண்டு பேஸ்டு ஃபிபனாச்சி யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ட்ரெண்டு பேஸ்டு எப்படி நான் லேர்ன் பண்ண தெரியலையே இப்படி வந்து சொல்கிறீங்களே அப்படின்னா யாரும் ஆச்சரியப்பட வேண்டாம். நம்மளோட யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. எஸ்எம்சி தமிழ் ஸ்டாக் எஸ்எம்சி பிளேலிஸ்ட்னு ஒன்று போட்டு வச்சுருக்கோம். அதில் ஸ்ட்ரக்சர் லிக்விடிங்கிற வரைக்கும் இப்போ கொடுத்து வச்சுருக்கோம். பொறுமையாக பாருங்கள், பார்த்து பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டுமே எஜுகேஷன் மட்டும்தான். இது இந்த இடத்துல இங்கே பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள், எங்கேயுமே நம்ம ஹிண்டே கொடுக்க மாட்டோம். ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனாக தெரிஞ்சுக்கோங்க மார்க்கெட்டில் என்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே. ஸோ நாளைக்கு அப்படிங்கிறது அடுத்த சாப்டர் இருக்கும். ஸோ சைக்காலஜி நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி புதன்கிழமையிலேருந்து என்ட்ரி எக்ஸிட் வீடியோ வந்து திரும்ப ஒரு அப்லோட் பண்ணுவோம் அந்த வீக்கெண்டில். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Thank you.